Dinamalar நேயர்கள் வணக்கம். நீங்கள் எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, Max விஜய் கார்த்திகேயோட டேரக்ஷனில் ரெடியாக இருக்குது. இந்த படத்தோடைய மியூசிக் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பிடிச்சிருந்தது. அஜினேஷுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா நான் பயங்கரமாக ரசித்தேன். ஒரு சில பேர் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தோடைய மியூசிக் ரொம்ப இறைச்சலாக இருக்குது, ரொம்ப சவுண்டாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் இந்த படத்தை பார்க்கும்போது ஸ்டார்ட் டு எண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டீமுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அவருக்கும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். பட் இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் வந்து மறுநாள் சார்ஜ் எடுத்துக்க போகிறாரு. அவர் இது வரைக்கும் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு அவர் வந்து ஓரங்கட்டி வச்சுருக்காங்க. இவர் வந்து எந்த ஒரு ஏரியாவுக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துருவாரு, அவர் டக்குன்னு சஸ்பென்ஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஷனில் இருக்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர் வந்து மறுநாள் சார்ஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், ஒரு ரெண்டு மினிஸ்டர் பசங்களை வந்து பிடிச்சி போட்டுறாரு. அதுக்கப்புறமா அங்கே அந்த ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த ஒரு நாள் ராத்திரியை கடந்த போலீஸ் ஆஃபீஸர் எப்படி மறுநாள் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக மாசா கெத்தா அந்த நாளை கடந்து போகிறார் அப்படின்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி music director and technical team, ஏன்னா சினிமோட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், இந்த படத்துக்கு என்ன தேவையோ நல்லா பண்ணியிருக்காரு. ஓவரால் நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப நீட்டாக இந்த கதைக்கு என்ன தேவையோ நல்லா பண்ணியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஹீரோ கிச்சா சுதீப், அதுக்கப்புறம் வரலட்சுமி சரத்குமார் அண்ட் ஆடுகளம் நரேன், அதுக்கப்புறம் அவர் இளவரசு அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே இருக்காங்க. அந்த நடிச்சிருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே அந்த கதைக்கு என்ன தேவையோ கிங்ஸ்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மீல்ஸில் என்னென்னலாம் இருக்கும், கூட்டு, பொரியல், உப்பு, மோர், மிளகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கி தடபுடலாக ஒன்று இறக்கி வச்சுருந்தாங்க. அதுதான் இந்த Max. ஆனால் இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த படம் கைதியை விட பயங்கரமாக இருக்குது, இதை பார்த்துட்டு லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படம் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து தமிழ் ஹீரோவை வச்சு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்துரும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் பார்த்ததுக்கப்புறமா அவ்வளோ ஹைப்லாம் கொடுக்க வேணாம் இந்த படம். ஆனால் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட நீட்டாக போகிற ஒரு படம் தான், அதில் டவுட்டே இல்லை. அண்ட் கமர்ஷியல் மீட்டரும் எந்த அளவுக்கு தேவையோ அதை விட கொஞ்சம் ஹை லெவல்லையும் கொஞ்சம் தூவி பயங்கரமாக ஒன்று வெடிக்க வச்சுருக்காங்க. ஏன்னா படத்தோட செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறமா கிச்சா சுதீப் வராரு, எல்லா வண்டியிலையும் ஏறுறாரு. இந்த குழந்தைங்கள்லாம் வந்து எக்ஸிபிஷன் போயிடுச்சுன்னா வந்து அடம் பிடிக்கும்ல, அம்மா நான் எனக்கு இந்த லாரியில் ஏறணும், அம்மா எனக்கு இந்த ராட்டினம் ஏறணும், அம்மா எனக்கு இந்த பக்கம் சுற்றுறேன், அம்மா எனக்கு பேய் வீடு போகணும் அப்படின்னு அந்த மாதிரி பார்க்குறாரு. லாரி இருக்கா லாரி எடு ஒரு ரவுண்டு, கார் இருக்கா கார் எடு ஒரு ரவுண்டு, பைக் இருக்கா பைக் எடு ஒரு ரவுண்டு, சரி இதெல்லாம் ரவுண்டு போயிடுச்சு, ஒரு ஃபேனுக்கு நடுவில் நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வந்து நம்மளை சும்மா மிரட்டி விட்டுறாரு. அதான் கொஞ்சம் பயங்கரமாயிடுச்சு. செகண்ட் ஹாஃப் பலத்த அடி, ஆடியன்ஸுக்கும் சரி அங்கே இருக்க ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி போட்டு கும்மா குத்து குத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலப்பா எப்படியாவது எங்களை முடிச்சு விட்டு சந்தோஷமா அனுப்பி விடுங்க, இது என்னதான் சொல்ல போறேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு, நீ தான் வேறு யாரும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஒரு கரெக்டான கன்க்ளூஷனுக்குள்ளே வரணும்ல, அது இல்லாமல் படம் முடிஞ்ச இடத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் அப்படியே ட்ராவல் பண்ணி ஃபைட்டுன்னு கொண்டு போனாங்க. அதுதான் இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய அடி ஆகி போச்சு. அதை மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக கரெக்டாக இதுக்கு முன்னாடி எப்படி அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்னோட அப்பா பக்கு பக்குன்னு இருக்கேப்பா என்ன பண்ண நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்ல, அந்த ரேஞ்சிலே கொண்டு போயிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அண்டு கைதியில் என்ன ஸ்பெஷல், லோகேஷ் கனகராஜ் எதனால் ரொம்ப யூனிக் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு அட்டம்ப்ட் யாரும் பண்ணதில்லை. ஒரு ஆள் நைட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி பல படங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரே கேரக்டருக்குள்ளே ஒரு சின்ன ஜோனுக்குள்ளே ஒரு சின்ன எமோஷனுக்குள்ளே அந்த ஒரு நாள் ஃபைட் சீக்வன்ஸுமே அந்த ஒரு ஜெயிலேருந்து ஒரு கைதி வரானா அது கரெக்டான ஒரு ஆர்க்கோட ஒரு ட்ராவல் இருக்குல்ல, அது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு மீட்டரில் ஒன்று பண்ணுறது. அதுவும் இதுவும் ரொம்ப தள்ளி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அதில் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே ஒரு ரியாலிட்டி ஒன்று மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பயுமே வந்து ஒருத்தர் 10 பேர் அடிக்கிறதே அது ரியாலிட்டி கிடையாது. ஆனால் அது ரியாலிட்டி மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறாங்களா ஆடியன்ஸ், அதுதான் ஒரு டேரக்டரோட மேஜிக். அதை லோகேஷ் கனகராஜ் ரொம்ப சரியாக பண்ணியிருப்பாரு. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும், கார்த்திகேயாவை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். இந்த படம் வந்து கைதி மீட்டர்லாம் நம்ம பண்ண போகிறதில்ல, ஒரு புஷ்பா ரேஞ்சில் பயங்கர ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம இறங்கி பண்ண போகிறோன்றது. அதனால் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிட்டு இந்த படத்துக்குள்ளே போவானா, ஒரு கமர்ஷியல் படம் பார்க்க போகிறோம், அதுக்குள்ளே ஒரு த்ரில்லிங் எலமெண்ட் இருக்குது, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரியான சென்டிமெண்ட் எமோஷன்ஸ்லாம் கரெக்டாக ட்ராவல் பண்ணுதுன்ற ஒரு ரேஞ்சில் போனீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். பட் என்ன இருந்தாலும் தெரியல வந்து ஒரு சீக்வன்ஸ் எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு சீன் தான் அந்த சீனை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அந்த குழந்தை அழுகுற சீன் அது செம்மையாக பண்ணியிருப்பாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் விஜய் சார் ரியாக்ட் பண்ணுறதுலாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சீன், அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸ் இந்த படத்துலையும் இருக்குது. ஆனால் அந்த மேக்கிங்காக அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஹை எமோஷன், அது அப்படி ஒரு விஷயம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம இப்போ கூட ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வாரம் வாரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் எப்பயுமே அது லைம் லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு கதை அம்சம். அப்படி இருக்க ஒரு சீனை வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு சின்ன ஃபீல் வந்துச்சு. அதையும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிடலாம் அப்படின்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் ஒரு கரெக்டான ஒரு ஆவரேஜான ஒரு கமர்ஷியல் படம் என்ன ஒரு மீட்டரில் இருக்குமோ அப்படி ஒரு மீட்டரில் தான் இந்த படம் முடியும் போது இருக்குது. ஆனால் ஒரு இன்டர்வல்லேருந்து ஆரம்பித்து அதோட அது செகண்ட் ஹாஃபோட ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அவுட்புட்டு தான் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது தோணுச்சு. அண்ட் இந்த படம் பார்த்துட்டு நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு இந்த படமாக பார்க்கும்போது அப்படி ஒரு பட்ஜெட் ஃபீல்லாம் பயங்கரமாக இருக்குன்ற ஃபீல்லாம் எங்கேயுமே எனக்கு தெரியல. ஏன்னா ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அதை மட்டும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஒன்று பண்ணாமல் இருந்தது. ஏன்னா ரொம்ப பழைய காலத்து போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு ஃபீல். அதை தாண்டி எங்கேயுமே ஒரு பிரம்மாண்டன்றலாம் தெரியல. ஒரே ஒரு பாம் பிளாஸ்ட்டு, அந்த பாம் பிளாஸ்ட்லேயும் ஃப்ரண்ட்ல நல்லா வெடிச்சது, சைட்லலாம் வந்து இப்போ ஒரு 10 சரவடி இருக்குது நம்ம கிட்ட. நான் அந்த 10 சரவடியை வெடிச்சதுக்கப்புறமா இந்த பிஜிலி வெடியெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு இடத்துல கொளுத்து விட்டு இதுவும் சரவடி மாதிரி வெடிக்குது, நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்படி ஒரு திருப்தியோட ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. பயங்கர பிரம்மாண்டமெல்லாம் இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் பண்ணியிருந்தாங்க. அண்டு அதில் வந்து இந்த நிறைய பேருமே வந்து ஒரு கும்பலாக ஒரு சீக்வன்ஸ்லாம் காட்டும் போது அதில் ஒரு பிரம்மாண்டம் இருக்குல்ல, அப்படி ஒரு பிரம்மாண்டமும் இல்லை. ஓவராலாக ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 ஸ்கூட்டர் தான் இருந்தது எண்ணி வச்ச மாதிரி. அந்த 15 ஸ்கூட்டரை மார்ஃபிங் பண்ணால் கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது, இது ஒரு பிரம்மாண்டமான விஷயம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அதே அவங்க பண்ணல, அதே அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்றதை இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்ட, வேறு எதுவுமே கிடையாது. இதை தாண்டி நீங்கள் மேக்ஸ் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரி எல்லா விஷயம்லாம் பிடிச்சிருந்து, முக்கியமாக என்ன மாதிரி நீங்களும் எதுக்காக ஒரு மேக்ஸ்னு கூப்பிட்றாங்க, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்களா? இல்லை ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நம்ம எப்படி தெரி விஜயில் அப்படி ஷேவ்லாம் பண்ணிட்டு ட்ராயிங் அப்படின்னு வருவார், அந்த மாதிரி சீன்லாம் நீங்களும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.